அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாள். நீங்கள் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். பணியிடத்தில் நல்ல பெயர் எடுப்பது சாத்தியமாகும். உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, யதார்த்தமாக தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. பயணங்கள் காணப்படுகிறது. இசை விழாக்களில் கலந்து கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. திட்டமிட்டு பணியாற்றினால் பணிகளை திறமையாக ஆற்ற முடியும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து உரையாட வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது உகந்ததல்ல. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். கூடுதல் பணிகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும் போது கவனம் தேவை. வீட்டு பராமரிப்பு அல்லது புனரமைப்பிற்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் காணப்படும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தொடைவலி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணியிடத்தில் வெற்றிக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. உங்கள் சக பணியாளர்களிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் நண்பர் இல்லை திருமணத்தில் பங்கு கொண்டு நீங்கள் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை சிறந்த முறையில் பராமரிக்க இயலும்.
பொதுவாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடியதாகும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக மேற்கொள்வீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை நீங்க கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி ஏற்படும். நிதி தேவைகளை பாதுகாப்புடன் பூர்த்தி செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடன் வகையில பணவரவு காணப்படும். ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பதட்டமின்றி மனதை நீங்க அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் சிறப்பாக சிந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புகளை கையாண்டு பணிகளை நீங்க முடிப்பீங்க. இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய உணர்வுகளை கொண்டு இன்று தவிர்ப்பதும் ரொம்பவும் நல்லது. பண வரவு செலவு இரண்டுமே கலந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணத்தை நீங்க கவனமுடன் கையாள வேண்டும். உங்க குழந்தையின் உடல்நலத்திற்காக இன்று பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக திட்டமிட்டு உங்களுடைய மனதை நீங்க செலுத்த வேண்டும். சில சமயங்கள்ல நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணிகளை முடிப்பதில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கவலைகள் ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உறவின் குழப்பமான உணர்வுகளை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியை பெற்று மகிழ இத்தகைய உணர்வுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. வளமான நிதி நிலைமைக்கு சாதகமான நாள் அல்ல. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த முயற்சியில உங்களுடைய வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளி உலகிற்கு நிரூபித்து காட்டுவீங்க. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய திறமைக்கு மெருகூட்டக்கூடிய நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதும் நல்லது. உங்க துணை இடத்துல நட்பான அனுசரணையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையை மிகவும் நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாகவும் இருக்கு. பணம் அதிகமாக காணப்படலாம். இன்று உங்களால் பணத்தை சேமிக்கவும் முதலீடு செய்யவும் இயலும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்தி இன்றைய பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தைகள்ல கவனம் தேவை. பணி மாறுதலுக்கான வாய்ப்பு உள்ளது. பணி தொடர்பான பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று பொறுப்புகளாக நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும்.
இன்று உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேணும். சிறிய விஷயங்களை நீங்கள் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பணப்புழக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாக இருக்குது. பணத்தை சாதுரியமாக கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்குது. உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேணும். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அமைதியை நீங்கள் பராமரிக்க அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய எண்ணங்களை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதில் தயக்கம் இருக்கும். மகிழ்ச்சியை பராமரிக்க மனம் திறந்து பேசுவது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிறிது அசௌகரியமாக உணர்வீங்க. ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் அதிகமாக மேற்கொள்வது கடினமாக இருக்கும். வெற்றிக்கான திட்டமிட வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். உங்களுடைய திறமையாக பணியாற்ற நீங்கள் நேர்மறை அணுகுமுறையை பராமரிக்க வேண்டும். சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருந்து விஷயங்களை பக்குவமாக நீங்கள் கையாளுவது சிறந்தது. நிதி வளர்ச்சி எதிர்பார்த்த அளவுல காணப்படாது. பணம் இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு தொடை அல்லது இடுப்புகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியான ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வீங்க. அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உறவில் அன்பும் காதலும் நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்க துணை இடத்துல மறக்க முடியாத தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலையில வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை புத்திசாலித்தனமாக கையாளுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.